தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் தென்பெண்ணை ஆற்றின் கரையோர மக்கள் மற்றும் கடலூர், மஞ்சக்குப்பம், குண்டுபுலவாடி குண்டுபுலவாடி முழுவதுமாக பார்த்தீங்கன்னாக்கா போட்டு போட்டுன்னு தான் போகலாம். ஸோ எங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி நல்லா சூப்பராக போகுது. அண்டு வீட்டு உள்ளேயும் தண்ணி வந்திருக்கு. ஸோ வீட்டு உள்ள அண்டு தோட்டம், தெரு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இடுப்பளவு வரைக்கும் தண்ணி வந்துடுச்சு. ஸோ இதில் அங்கே ஒருத்தர் நீந்திட்டு வராரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இடுப்பளவு தண்ணியில் தான் வராரு. ஸோ இதே மாதிரி தென்பெண்ணை ஓட்டுற கரையில் இருக்கக்கூடிய அனைத்து ஏரியாக்கள்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த நிலமையில தான் இருக்குது. ஸோ இது எது வரைக்கும் நீடிக்கும்னு தெரில. ஆனால் இப்போ வரைக்கும் தென்பெண்ணை ஆற்றில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் கரை புரண்டு தான் ஓடிட்டுருக்கு. ஸோ பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுப்பது போல் தெரியவில்லை. தண்ணீர் ஓடும் பாதையை சரி செய்தாலே இவை அனைத்தும் வராது. பட்டு.